வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவார்.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
வேல்வேல் முருகா, சக்திவேல் முருகா.
வேல்வேல் முருகா, கதிர்வேல் முருகா.
marudhamalai சத்தியமாவும் அறுபடையும்.
marudhamalai சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முருகனின் ஏழாம் படை வீடு என்று பக்தர்களால் அழைக்கப்படும் கோவை marudhamalai யில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. கோவையில் பிரசித்தி பெற்ற marudhamalai சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டன. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி கடந்த மாதம் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மங்கள இசை, திருமறை பாராயணம், விநாயகர் பூஜை, இறை அனுமதி பெறுதல் ஆகிய நிகழ்ச்சிகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து தினமும் காலை முதல் கால வேள்வி, இரண்டாம் கால வேள்வி, மூன்றாம் கால வேள்வி நடைபெற்றது. திருச்சுற்று தெய்வங்கள் அடிவாரத்தில் உள்ள தாந்தோன்றி விநாயகர் உட்பட அனைத்து தெய்வங்களுக்கும் எண்வகை மருந்து சாற்றுதல் நடைபெற்றது. நான்காம் கால வேள்வி, ஐந்தாம் கால வேள்வி, இறைவனின் அருட்கலைகளை நாடியின் வழியே எழுந்தருள செய்தல், பேரொளி வழிபாடு நடந்தது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. அதன்படி அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மங்கள இசை, திருமறை, திருமுறை பாராயணம், ஆறாம் கால வேள்வி நடைபெறுகிறது. காலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் திருச்சுற்று தெய்வங்களுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை ஏழு முப்பது மணிக்கு யாகசாலையில் இருந்து திருக்குடங்கள் ஏந்தி கோவிலை சுற்றி வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை எட்டு முப்பது மணிக்கு மருதாச்சலமூர்த்தி விமானம், ஆதிமூலவர் விமானம், ராஜகோபுரம், கொடிமரம், பரிவார விமானங்கள் அனைத்துக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு ஆதிமூலவர், விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு, கரிவரதராஜ பெருமாள், சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு பேரொளி வழிபாடு நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. தொடர்ந்து சுவாமி வள்ளி தெய்வானையுடன் வீதி உலா வருகிறார். விழாவில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள் உட்பட பல்வேறு ஆதீனங்கள் கலந்து கொண்டனர். மேலும் மாநகராட்சி மேயர், துணை மேயர் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் பங்கேற்று உள்ளனர். விழாவில் திருமுறை பாராயணம் நடைபெற்றது. இந்த திருமுறை பாராயணத்தில் பல்வேறு ஓதுவார்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தை ஒட்டி கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
வேல் இருக்கையில் வினை இல்லை, மயில் இருக்கையில் பயம் இல்லை. என் அப்பன் முருகன் அருள் இருக்கும் போது எதற்கு கவலை? என் அப்பன் முருகன் அருளால் எல்லாம் நடக்கிறது. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. கடவுள் இருக்கிறானா இல்லையா? என் அப்பன் முருகன் இருக்கானா இல்லையா? நாம் சொல்வதை கேட்போமா? இந்த சிறு குழந்தை சொல்லுகிறதா, பிரபஞ்சம் சொல்லுகிறதா? அந்த கடவுள் நம்மிடம் சொல்லவில்லையா? நாம் கேட்கவில்லையா? சொல்ல வேண்டிய கடமை சொல்லிவிட்டாச்சு. கேட்பது கேட்காதது உன்னோட இஷ்டம். கடவுள் சொல்லவில்லை என்பது இல்லை, நாம் கேட்கவில்லை, நாம் தான் காரணம். இதை புரிந்து கொள். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. முருகனை நம்பியவர்களை அவர் ஒருபோதும் கைவிட்டது இல்லை. என் அப்பன் முருகன் அருள் இருக்கும் போது எதற்கு கவலை? எல்லாம் என் அப்பன் முருகன் பார்த்து கொள்வார். வேல் இருக்கையில் வினை இல்லை, மயில் இருக்கையில் பயம் இல்லை. என் அப்பன் முருகன் அருள் இருக்கும் போது எதற்கு கவலை? எல்லாம் என் அப்பன் முருகன் என்னை வழிநடத்துதார். எல்லாம் என் அப்பன் முருகன் பார்த்து கொள்வார். வெற்றிவேல் முருகா அரோகரா, வீரவேல் முருகா அரோகரா. marudhamalai ஸ்ரீ சுப்பிரமணி சாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை நாம் கண்டு மகிழ்ந்தோம். அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்கட்டும். இதை போல நீ யார் உன்னை தேடு, உண்மைகள் புரியும் யூடியூப் நிகழ்ச்சியில் கண்டு மகிழ்வோம். நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். வணக்கம்.